மாதந்தோறும் மங்கள காரியங்கள் நடக்க வேண்டும், மாதந்தோறும் மகிழ்ச்சிகள் கூட வேண்டும். நாம் எப்பயுமே நினைக்கிறது அது ஒன்று தான். மாதந்தோறும் மங்கள காரியங்கள் நடக்கணும், மாதந்தோறும் மகிழ்ச்சிகள் கூடணும். அப்போ என்ன பண்ணணும்? நம்பிக்கையை அதிகமாக வளர்த்துக்கணும். இந்த உலகத்தில் நம்பிக்கையை சீரழிக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, பயமுறுத்துவாங்க. ஒன்று செய்யலான்னு யோசிக்கும் போது செய்யாதுன்னு சொல்லுவாங்க. அசிரீரி வாக்கை கேட்கறது நல்லது. ஆனால் நம்மளா போய் ஒரு விஷயத்தில் விழறது தான் தப்பு. ஏன் இந்த ஜோதிட நிகழ்ச்சி பண்ணுறோம் அப்படின்னா, ஆவணி மாதத்தில் நீங்கள் நல்லா இருக்கணும்னா இதையெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லித்தரும். அவ்வளோதான் இந்த ஜோதிட நிகழ்ச்சி. இதில் எதுவும் பரிகாரங்கள்லாம் பண்ணிண்டோ கஷ்டப்பட்டுண்டோ வருத்தப்பட்டுண்டோ இருக்க வேண்டாம். பொதுவாக எல்லா மாதத்தையும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ண போகிறோம். இதில் ஆவணி மாதத்தை ட்ரீட் பண்ணும்போது சிம்ம மாதம்னு அதுக்கு பேர். சிம்ம ராசியில் சூரிய பகவான் வரும்பொழுது நம்ம கௌரவ சம்பந்தமான விஷயங்களை பற்றி பேசுவார். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தன்னோட கௌரவத்தை வளர்த்துக்கிறது, கௌரவத்தை பற்றி பேசுகிறது, உயர்ந்த ஸ்தாபனத்தை அடையிறது, உயர்ந்த நிலைகளை பற்றி அடையிறது, அரசாங்க காரியங்களில் சக்ஸஸ் ஆகிறது, அரசாங்க மனிதர்களை பற்றி சந்திக்கிறது, இதையெல்லாம் இந்த மாதத்தில் நம்ம பேசணும்னா எல்லாருக்குமே நல்லது நடக்கும். அதை விட்டு தன்னையே கீழே இறக்கி பேசுகிறத இந்த மாதம் விட்டுடுங்க. எல்லா ராசிக்காரர்களும் தன்னை கீழே தாழ்த்தி பேசுகிறத விட்டுடுங்க. முடியுதோ முடியலையோ, முடியும்னு நம்பிக்கையோடு பேசி பாருங்க. இந்த மாதத்தில் பிரபஞ்சம் உங்களுக்கு அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணும். கடன் அடைக்கணும் அப்படின்னா கடன் அடைச்சிருவேன், சூரியன் என்ன அவமானப்படுத்த மாட்டார், பகவான் என்னை அவமானப்படுத்த மாட்டார், யாருக்கிட்டையும் தலகுனிய வைக்க மாட்டார், நான் கடன் அடைச்சிருவேன் அப்படின்னு ஒருத்த மனுஷன் நம்பிக்கை வரும்பொழுது அவன் கடன் அடைப்பான். நான் என் வாழ்க்கையில் வழக்கில் ஜெயிச்சிருவேன், என்னோடய குடும்ப பிரச்சனைகள் நீங்கிடும் அப்படின்னு ஒரு மனுஷன் நம்பிக்கை வரும்போது அவன் அதுலேருந்து நீங்கிடுவான், ஜெயிச்சிருவான். இதை தான் இந்த ஆவணி மாதம் எதிர்பார்க்குது. சூரியன் வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்கிறார். சூரியன் ஆட்சி பொறுப்பை ஏற்கும் பொழுது நம்ம எல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜியோட, நம்ம மேலே ஒரு நம்பிக்கையோட, தனி கர்வம்னே வச்சுக்கலாம். கௌரவத்துக்கு பேர் கர்வம். நம்மளை தாழ்த்தி மட்டும் யோசிக்காமல் உயர்த்தி யோசிச்சு பாருங்க. எல்லா ராசிக்காரங்களும் நல்லா இருப்பீங்க. ஆவணி மாதம் உண்மையிலே பயப்படக்கூடிய மாதம் கிடையாதுங்க. இதை நான் எல்லாருக்குமே தெளிவுபடுத்துகிறேன். ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அசத்த போகக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது.
கொண்டாட்டம், குதூகலம் கூடக்கூடிய அற்புதமான காலம். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கங்க. நிறைய நல்ல விஷயங்களை கலந்துப்பீங்க, நல்லா இருப்பீங்கங்க. வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். மேஷ ராசி. ஆவணி மாதம் மேஷ ராசிக்கு அமோகமான மாதம். ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி நீங்கள் பேசி உங்கள் குடும்பத்துக்குள்ள தீர்வு காணக்கூடிய மாதம். எங்கேயாவது நம்ம கௌரவ பிரச்சனை வந்துருமோ, எங்கேயாவது கெட்டு போயிடுவோமோ, வீணாக போயிடுவோமோ, நம்மளை பற்றி யாராவது தப்பாக அபத்தமாக பேசிடுவாங்களோ, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சூனியம் கவ்விடுவோமோ அப்படின்லாம் பயந்த மேஷத்திற்கு எதுவுமே நடக்காமல் நல்லதாக நடக்கிற நல்ல மாதம். நாம் எதையெல்லாம் கண்டு பயந்தோமோ, எதையெல்லாம் கண்டு வருத்தப்பட்டோமோ, எது எதுக்கோ பக்காவாக பிளான்லாம் போட்டு வச்சுருந்தோமோ அந்த பிளான்லாம் தேவையப்படாது. பகவான் அந்த அளவுக்கு நம்மளை சோதிக்காமல் ரொம்ப நல்லதாக ஸ்மூத்தாக கொண்டு போவார். அப்போ என்ன செய்யணும்? மேஷ ராசியிலிருந்து பார்க்கும்போது அஞ்சாவது இடத்துல சூரியன் உட்கார்றார், ராசிக்கு அஞ்சில். அதுவும் புதன் கேதுவோடு சம்பந்தப்படுகிறார். அப்போ என்ன செய்யணும்னா, நாம் பெரிய மனுஷாலோட தொடர்புல இப்போ இருக்கணும். மேஷராசிக்காரர்கள் யாரையும் பகச்சிக்காதீங்க. பெரிய மனிதர்களுடைய நட்பு பாராட்டுங்க. பெரிய மனிதர்கள் சில வார்த்தைகள் சொல்லுவாங்க, இது இப்படி செய்ப்பா, ஓகே, அவ்வளவுதான். அரசாங்கத்தை எதிர்த்துக்காதீங்க. அரசியல் கட்சியில் உள்ளவர்கள் அதிகாரிகளை எதிர்த்துக்காதீங்க. வாய் வந்ததுன்னு பொசுக்குன்னு எதுவும் பேசிடாதீங்க, பிரச்சனை வரும். அதனால தான் சொல்கிறேன், இப்போ அரசாங்க அனுகூல நேரம், முன்னோர்களுடைய பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நேரம். அதாவது முன்னாடி பண்ண புண்ணியங்கள்லாம் இப்போ நமக்கு லாபமாக கிடைக்க போகுது. நீங்கள் முன்னாடி பண்ண எல்லா புண்ணியமும் இந்த மாதத்தில் லாபமாக உங்களுக்கு வரும். உங்களை நிறைய பாராட்டுவாங்க, பெரிய மனுஷங்க உங்களை உயர்த்தி பார்ப்பாங்க. அப்போ நீங்கள் உங்களை வெள்ளையும் செல்லையுமா இருக்கிறது நல்லது. ஆண்கள் ஒயிட் கலரில் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். மேஷ ராசிக்காரவங்க இளமையாக உங்களை பாவிச்சிக்கிங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர், ரெட் கலர், அந்த ரெட் ரோஸ் கலர் இதெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதம் சூப்பராக இருப்பீங்க. இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு அரசாங்க காரியங்கள் வெற்றி அடையும், நல்ல ஞானம் ஏற்படும், பெரியவங்களுடைய சாபங்கள் விலகும், குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். ஏதோ ஒரு தொந்தரவு வந்துருமோ, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருமோ நினச்ச நமக்கு அந்த பிரச்சனைகள் இல்லாமல் விலகி புஷ்வான மாதிரி புஷ்ஷுன்னு போய் நம்ம நல்லா இருக்க போகிறோம். அதனால் மேஷராசிக்கு ஆவணி மாதம் சிறப்பான மாதம். பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும், கௌரவ பிரச்சனைகள் தீரும். ரெண்டாவது விஷயம், மேஷத்தை பொறுத்தவரை இந்த மாதம் சிவபெருமானை அதிகமாக வழிபாடு பண்ணுறது நல்லது. வாய்ப்பு கிடைச்சா திருவிடை மருதூர்னு சொல்லுவாங்க, அங்கே மகாலிங்க சுவாமி இந்த மாசத்துல முடிஞ்சா வழிபாடு பண்ணுங்க. திருவிடை மருதூர், அங்கே மகாலிங்க சுவாமியை வழிபாடு பண்ணும்போது இன்னும் சிறப்பான யோகத்தை இந்த மகாலிங்க சுவாமி உங்களுக்கு கொடுப்பார்.
சுவாமியுடைய அனுகிரகம் உண்டு. சிவ மந்திரத்தை சொல்லுங்க. மேஷம் சிறப்பாக இருப்பீங்க. உங்கள் கை ஓங்கி இருக்கக்கூடிய மாதம். நீங்கள் நினச்ச மாதிரி எந்த கெட்டதும் நடக்காது. பனி போல் விலகக்கூடிய மாதம். உங்களால் நன்மைகள் நடக்கும். ரிஷபராசி. ரிஷபத்திற்கு இந்த மாசம் சிறப்பான மாசம். தார்மீக பொறுப்புகள் எல்லாம் வந்து சேரும். தம்பி நீங்கள் தான் இந்த பொறுப்பை ஏற்றுக்கணும், தங்கச்சி நீங்கள் தான் இந்த பொறுப்பை ஏற்றுக்கணும் அப்படின்னு சில பொறுப்புகள்லாம் கொடுப்பாங்க. நம்ம வீட்டிலேயே நமக்கு ஒரு மரியாதை கூடும். ராஜா உன்னால தான் ராஜா இந்த குடும்பமே இருக்குது, தங்கச்சி நீ தாண்டா தங்கம் எங்கள் மானத்தை காப்பாற்றணும் அப்படின்னு பெத்தவங்க பொறுப்பை ஒப்படைப்பாங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள அன்னோன்யம் பெருகும். ஆனால் எல்லாமே நம்பிக்கையை முதலீடு பண்ணுவாங்க. இப்போ ரிஷபராசிக்காரவங்க தலையை பிச்சிக்கிற மாதிரி இருக்கும். இந்த நம்பிக்கையை முதலீடு பண்ணாலே ஒரு பெரிய பிரச்சனை தெரியுமா? என்னென்னா நாம் ஒன்று நினச்சது நடக்காது. அவனுக்காக நம்ம என்ன பண்ணணும்? யாரோ ஒருத்தவன் நம்மளை நம்புறானே, நாம் பத்து லட்ச ரூபா பணம் எடுத்துகிட்டு போவோம், அதில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஆட்டையை போட்டுடலான்னு கூட நினைக்கலாம். ஆனால் ஒருத்தன் நம்பி கொடுப்பான். நான் உன்னை ஏன் தெரியுமா நம்புகிறேன், இந்த பத்து லட்சத்தையும் கொண்டு போய் நீ அங்கே கொடுத்துருவேன்னு நம்புவான் பாருங்க. பா பத்து ரூபாய் எடுக்கலான்னு பார்த்தேன், இப்படி நம்பிட்டானே, என்ன பண்ணுறது போ அப்படின்னு அந்த பத்து லட்சத்தையும் கரெக்டாக தான் கொண்டு போய் கொடுப்போம். ஏன்னா அப்போ கூட நமக்கு அந்த எண்ணம் வராது. எண்ணமே வந்தாலும் நம்புறதுனால நம்ம மாற்றிப்போம், நல்லது தான் நடக்கும். அதனால் இந்த நேரத்தில் நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய மாதம். அவதூறாக யாராவது பேசினா கூட இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுடுங்க. ஆனால் சில வார்த்தைகளை வாயால் திருப்பி பேசிடாதீங்க. ஏதாவது ஒரு காது கேட்டுருவோம், நமக்கு பிடிக்காத விஷயத்தை கேட்போம். அப்போல்லாம் ஏன் ஞாபகம் உங்களுக்கு வரட்டும், இந்த சுவாமி சொன்னார்னு, அவ்வளோதான். அதாவது பார்த்திங்கன்னா திருப்பட்டூர்னு சொல்லுவாங்க. திருப்பட்டூர் இந்த ஊரில் பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி இருக்கார், பிரம்மன். அந்த பிரம்மனை வழிபாடு பண்ணுங்க. அந்த சுவாமி ரொம்ப அழகாக அனுகிரகம் பண்ணுவார். ஆமாம், முடிஞ்ச இந்த மாதம் போயிட்டு வாங்க, பிரம்மனை தரிசனம் பண்ணுங்க. முடியல சுவாமின்னா உங்கள் ஊர்லேயே பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு வடதுபுறத்தில் துர்க்கைக்கு பக்கத்தில் பிரம்மன் இருப்பார். எல்லா சிவாலயத்திலையும் இருப்பார், நீங்கள் பார்க்கலாம். அந்த பிரம்மனை வழிபாடு பண்ணுங்க. அதுவும் உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு முடிஞ்சால் ஒரு அபிஷேகமே பிரம்மனுக்கு கொடுங்க, ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. உங்கள் ஊர் சிவாலயங்களில் கொடுத்து பாருங்கள் பிரம்மனுக்கு அபிஷேகம் உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு. கொஞ்சம் பார்த்து எழுதுப்பா, எழுதுனதை திருப்பி கொஞ்சம் ரப்பரை வச்சு லைட்டாக அழைச்சிரு அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு நல்ல நம்பிக்கையை மக்கள் கொடுக்குறாங்க, அதை நான் காப்பாற்றணும். என் வீட்டுக்காரவங்க வீட்டில் உள்ளவங்களாம் நம்புகிறாங்க. நான் தப்பு பண்ணணும்னு தோணுனா கூட அதை தப்பு பண்ண முடியாமல் தவிக்கிறேன். அதனால் இந்த நம்பிக்கை தான் நம்மளை இப்போ வாழ வைக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய நம்பிக்கைகள் உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். சேவிங்ஸ் மேலே என்ன வரும், மக்களை சேவிங்ஸ் பண்ணுறது, மனிதர்களை பணத்தை சேவிங்ஸ் பண்ணுறது, நேரத்தை சேவிங்ஸ் பண்ணுறது, இது எல்லாமே இந்த மாதத்தில் நீங்கள் நிறைய பிளான் போடுவீங்க. ஒரு சக்கரவர்த்தியாக திகழக்கூடிய அற்புதமான மாதம் ரிஷபராசிக்கு. எப்படி ஒரு சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தினா எப்படி? ராஜா இல்லை, ரா மகாராணி இல்லை, அது மாதிரி வாழக்கூடிய நேரம். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுங்க, நான் ஆல்ரெடி முன்னாடி சொன்ன மாதிரி தாழ்த்தி யோசிக்காதீங்க, எதையுமே உயர்த்தி யோசிங்க. பெரும் பதவிகளுக்கு உங்கள் பேர்கள் இடப்படப்படும். நீங்கள் நல்ல போஸ்டிங்க்கு வருவதற்கு உங்கள் பேர் இப்போ பரிசீலனிக்கப்படக்கூடிய நேரம். அதனால் உங்கள் நடத்தைகள் மீது பயங்கரமாக எல்லாருமே கவர் பண்ணுவாங்க. ரிஷபராசிக்காரர்களை ரொம்ப உன்னிப்பாக கவனிப்பாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சான்சஸை. பகவான் எந்த ரூபத்தில் வேணாலும் நமக்கு நல்லது செய்வார். அதனால் ரிஷபராசிக்காரர்கள் இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க, பிரம்மனை வழிபாடு பண்ணுங்க. சிவாலயத்தில் இருக்கிற பிரம்மனுக்கு ஒரு அபிஷேகத்தை பண்ணுங்க. உங்கள் நட்சத்திரத்தை அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. இந்த மாதம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் மந்த். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, ஆவணி மாத ராசி பலன் பார்த்தோம். இந்த ஆவணி மாதம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாதமும் நம்ம நன்றாக இருக்க கடவுள் நம்மளை பிரார்த்தனை நம்ம செஞ்சோம்னா கடவுள் நமக்கு அருள் ஆசி கொடுப்பார். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுங்க, மனசு எப்பயாவது சங்கடமாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது, ரொம்ப துயரமாக இருக்குது, ரொம்ப நான் வந்து தனிமையாக ஃபீல் பண்ணுறேங்க அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா, ஏதோ என்னை விட்டு கைவிட்டு போயிடுமோ, இந்த உலகத்தில் நான் பிறந்தது ஏன் இப்படின்னு ஏதோ தாழ்வாக சிந்தித்தாலோ, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், ரெண்டு வில்வம் கையில் வச்சுங்க. அப்படியே சுவாமி சிவபெருமானை நினச்சி ஒரு இயற்கையான ஒரு இடத்துல உட்காந்து ஒரு பத்து சிவமந்திரத்தை சொல்லுங்கள். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியை குடிங்க. பத்து சிவமந்திரம். ஒரு இருபது நிமிஷம் யாருக்கிட்டையும் பேசாதீங்க. அந்த வில்வத்தை அப்படி சாப்பிடுங்க. ரெண்டே வில்வம் தான், நிறைய சாப்பிடக்கூடாது. ரெண்டு வில்வம், பத்து சிவமந்திரம், ஒரு சொம்பு தண்ணி, இல்லை ஒரு பாட்டில் வாட்டர் பாட்டிலில் தண்ணி சின்னதாக இரநூறு மில்லிகிராம் போதும், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் இருபது நிமிஷம் அப்படியே ஆத்ம தியானம், யாருக்கிட்டையும் பேச வேண்டாம், செஞ்சு பாருங்கள். இந்த மாதத்துலேருந்து ஒரு முடிவுக்கு வாங்க. மிகப்பெரிய நல்ல மாற்றம், வரவேற்பு கிடைக்கும். தோல்விங்கிற வார்த்தையே நம்ம பக்கம் வராமல் போகும். நம்ம ஜெயிக்க முடியும். எப்பெல்லாம் நம்ம ரொம்ப கோவப்படுறோமோ, எப்பெல்லாம் நம்ம வருத்தப்படுறோமோ, எப்பெல்லாம் ஆவேசப்படுறோமோ, பத்து நிமிஷம் அமைதி பல மாற்றங்களை கொடுக்கும். சிவனை ஏன் எல்லாரும் கும்பிடுங்கன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன் தெரியுமா? சிவனை பார்த்தா அமைதி வரும். இந்த அமைதிக்காக தான் சிவனை வழிபாடு பண்ண சொல்கிறது. சிவனை பார்த்து யாருமே ஓ ஹா அப்படிலாம் சொல்ல முடியாது. பார்த்தாலே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். என்னடா இது, ஏய் எல்லாம் தெரிஞ்சவன்டா நீ, என்னை என்னடா நினச்சிட்டு இருக்கிற கண்ணா சிவா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். அதனால் சிவனை நினச்சி நான் சொன்னதை பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் மௌனத்தை மன அமைதியை கொண்டு வாங்க, எல்லாத்துலேயும் வெற்றி பெறுவீங்க. எல்லா மாசமும் நன்றாக இருக்கும், நல்லதே நடக்கும். கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி பதினாறு செல்வத்தை உங்கள் எல்லாருக்கும் கொடுப்பா, உங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் கொடுப்பா. இந்த மாதம் சிறப்பாக இருப்பீங்க, நல்லது நடக்கும்.